எஸ்.பி. பாண்டியராஜன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வெளியிட்ட காரணத்தினால் சர்ச்சையில் சிக்கிய கோவை எஸ்.பி. பாண்டியராஜன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து அவரை பணியிட மாற்றம் செய்துள்ளது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர் அலி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வெளியிட்ட காரணமாக எஸ்.பி. பாண்டியராஜன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் தமிழக அரசு தெரிவித்திருந்தாங்க. இந்நிலையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த விவரங்களையும் தகவல்களையும் நீங்கள் பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்திருந்தார். அந்த பெண்ணின் பெயர் மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டதாக எஸ்பி பாண்டியராஜன் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதைத் தொடர்ந்து அந்த விவகாரத்தில் எதிர்கட்சியினரும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தனர். பாண்டியராஜனை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் அவரை அந்த விசாரணையில் அவரை ஈடுபடுத்தக்கூடாது, அவரை ஈடுபடுத்தினால் உண்மைகள் வெளிவராது என பல்வேறு தரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு பிறகு சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. தற்பொழுது சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் பாண்டியராஜன் இடமாற்றம் செய்யப்பட உள்ளார் என்கிற தகவல் பல வாரங்களாக கசிந்து கொண்டே இருந்தது. ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்த பாண்டியராஜன் தற்பொழுது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிற தகவலை அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். கூடுதல் தலைமைச் செயலாளர் நிரஞ்சன் மார்டி இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சிவரஞ்சனி.